தமிழ் சினிமாவில் தற்போது உச்ச நடிகராக இருப்பவர் தான் சிவகார்த்திகேயன் அவர்கள். இவர் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு சிவகார்த்திகேயன் அவர்கள் சம்பளத்தை உயர்த்தியதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாக இருந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிக்க உள்ளது. ஆனால் சிவகார்த்திகேயன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான மதராசி படத்தின் ரிசல்ட் சுமாராக இருப்பதால் தயாரிப்பு தரப்பிலிருந்து சிறிது தயக்கம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த படத்திற்காக சிவகார்த்திகேயனுக்கு 40 கோடியும் வெங்கட் பிரபுக்கு 15 கோடி என சம்பளமே 55 கோடி எட்டிய நிலையில் படத்தின் மொத்த பட்ஜெட்டும் 100 கோடியை தாண்டும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் வழக்கமாக வெங்கட் பிரபு படங்களுக்கு இசையமைப்பவர் யுவன் சங்கர் ராஜாவாத்தான் இருப்பார். ஆனால் சத்யஜோதி தரப்பு இந்த படத்துக்கு அனிருத்தை இசையமைக்க சொல்லி வற்புறுத்தியுள்ளார்கள். அதற்காக அனிருத்துக்கு சம்பளம் 20 கோடிக்கு மேலே இருக்கும் என்பதால் படத்தின் பட்ஜெட் மேலும் அதிகரிக்கும். எனவே இந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் சிவகார்த்திகேயனிடம் லாபத்தின் பங்கு அடிப்படையில் சம்பளம் பெற முடியுமா என்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாகவும், அவர் ஒப்புக்கொண்டால் இந்த படத்தை உடனடியாக தொடங்கிவிடலாம், இல்லை என்றால் யோசித்து தான் முடிவெடுக்க முடியும் என்றும் சினிமா வட்டாரங்களில் தகவல் கசிந்துள்ளது.